இன்று முஸ்லீம் மக்கள் கழகம் பாதிக்கப்பட்ட கழகம் சார்பில் போலி பட்டா, அதாவது முனுசாமி அப்பா ஆரியசாமியுடைய நிலத்தை ஒரு லஞ்சம் வாங்கி கொண்டு பொய்யாமொழி என்பவருக்கு தாரவாய்த்து கொடுத்த கோட்டாட்சியர் ரவிச்சந்திரன், வருவாய் ஆய்வாளர் விஓ மண்ணாங்கட்டி ஆகியோர் மீது நடவடிக்கை எடுத்து கைது செய்ய இந்த ஆர்ப்பாட்டம் நடைபெற்று கொண்டிருக்கிறது. இந்த ஆர்ப்பாட்டத்தின் வாயிலாக என்ன அப்படின்னாக்கா, அதாவது இதோட முடியாது, இந்த ஆர்ப்பாட்டத்தோட இதுவரையிலும் அவருக்கு உரிய நடவடிக்கை எடுத்து அந்த போலி பட்டாவை ரத்து செய்து அந்த ஆவணத்தை சொத்துக்கு உரிமையாளர் நம்முடைய ஆரியசாமிக்கு அவருக்கு எந்தவித இடையூறு இல்லாமல் இந்த மாவட்ட ஆட்சித்துறை நடந்து கொண்டால் இதோடு எங்களுடைய போராட்டம் முடிவுக்கு வரும். இல்லாவிட்டால் தமிழ்நாடு தழுவிய சென்னையிலே சேப்பாக்கத்திலே அதாவது முறையாக அது அனுமதி பெற்று அதாவது நாடு தழுவிய போராட்டம் நடத்துவோம். இந்த தொடர் போராட்டம் இதோடு முடித்துக்கொள்வது முடித்துக்கொள்ளாதது என்றாக்கா மாவட்ட நிர்வாகத்தை பொறுத்துள்ளது. எனவே இந்த மூவர் மீதும் துறை ரீதியான நடவடிக்கை இல்லை, கைது செய்ய வேண்டும். ஏன்னா லஞ்சம் பெற்றுக்கொண்டு இந்த தேசத்துக்கு குந்தம் ஒரு அதிகாரி வந்து தன்னுடைய கோட்டாட்சியாளருடைய அதிகாரத்தை தப்பாக பயன்படுத்தி, ஒரு வருவாய் ஆய்வாளர் அவருடைய அதிகாரத்தை தப்பாக பயன்படுத்தி கொண்டு ஒரு கிராம நிர்வாக அலுவலர் இந்த எப்படிங்க அவர் தான் வந்து சொத்துக்கெல்லாம் பொறுப்புதாரி, அந்த கல் போடுற விஷயங்கள்லாம் கரெக்டாக போடக்கூடியவர். அப்படிப்பட்டவங்க தவறு செய்தனால இதனை அவர்களுக்கு வந்து கைது செய்து நடவடிக்கை எடுத்து அவர்களுக்கு உரிய, அதாவது பாதிக்கப்பட்ட முனுசாமி ஆரியசாமிக்கு அந்த சொத்தை பட்டாவை ரத்து செய்து அவருக்கு உரியவருக்கு ஒப்படைக்க வேண்டும் என இந்த ஆர்ப்பாட்டத்தில் வாயிலாக கேட்டுக்கொள்கிறோம். முஸ்லீம் மக்கள் கழக நிறுவன தலைவர் முனைவர் சாசு ஜைனுதீன், பாண்டிச்சேரியில் வந்து கோகுலு ஆரியசாமி, முஸ்லீம் மக்கள் கழகத்தினுடைய விக்கிரவாண்டி விழுப்புரம் மீது நடவடிக்கை எடு. போலியாக பட்டா போட்டு கொடுத்த அனைவரும் மீது நடவடிக்கை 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 எடு. கைது போட்டு லஞ்சம் வாங்கி கொடுத்தாட்டு ஆர்ஐ மீதும் கிராம நிர்வாக அலுவலர் மீதும் ஆர்ப்பாட்டம் இது ஆர்ப்பாட்டம். ஆர்ப்பாட்டம் இது ஆர்ப்பாட்டம். பாதிக்கப்பட்ட மக்களுக்காக ஆர்ப்பாட்டம்.
விழுப்புரம் மாவட்ட நிர்வாகமே, விழுப்புரம் மாவட்ட நிர்வாகமே, நடவடிக்கை எடு, நடவடிக்கை எடு, நடவடிக்கை எடு, நடவடிக்கை எடு. போலி பட்டா மீது நடவடிக்கை எடு. ரத்து செய், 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 ரத்து செய். போலி பட்டாவை ரத்து செய், போலி பட்டாவை ரத்து செய், போலி பட்டாவை ரத்து செய், போலி பட்டாவை ரத்து செய். கைது செய், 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 கைது செய். போலி பட்டா வழங்கிய, போலி பட்டா வழங்கிய கிராம நிர்வாக அதிகாரி மீது, கிராம நிர்வாக அதிகாரி மீது நடவடிக்கை எடு, நடவடிக்கை எடு. தூங்காதே, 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 தூங்காதே. மாவட்ட நிர்வாகமே, மாவட்ட நிர்வாகமே.
கொடுக்கணும் அப்படின்னு சொல்லியிருக்கிறோம். ஆனால் அதை காவல்துறை அதை செய்யாமல் உனக்கு பந்தல் கிடையாது, உனக்கு மைக்கு கிடையாது அப்படின்னு சொல்லிட்டு இப்படி ஒரு நாடகத்தை நடத்துகிறாங்க. இது வந்து இவங்க கையில் நம்ம அனுமதி வாங்கணுன்ற அவசியமே கிடையாது. நம்முடைய பணியாளர்கள் நமக்கு செஞ்சு கொடுக்க வேண்டியது அவங்களுடைய கடமை. ஆனால் அந்த கடமைகளை இங்கே பதிவு பண்ண வேண்டியது. தமிழ் மாநில விவசாயிகள் விழிப்புணர்வு சங்கம் ஒவ்வொரு முறையும் சொல்கிறது என்னன்னு கேட்டால், அந்தந்த கிராமத்துலேயும் மக்களுக்கு வந்து யானைக்கு பலம் தும்பிக்கையில், விவசாயிகளுக்கு பலம் அந்தந்த கிராமத்தில். நம்ம எதுக்கு மாவட்டத்துக்கு போகணும், மாநிலத்துக்கு போகணும்? அந்தந்த கிராமத்தில், எல்லா கிராமத்துலேயும் இந்த நேரத்தில் இந்த பட்டா மாற்றத்துக்கு தவறு செஞ்சுருக்காங்க. தமிழகம் பூரா இந்த அலுவலர்கள் மீது நடவடிக்கை எடுக்கணும்.